உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Shavi celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 46 வருடங்களாக சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி இந்த டே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் பயந்துட்டு இருந்தாங்க. இந்த டே வர்றதா இருந்தாலும் 2050 வரும், 60 வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது அந்த பர்டிகுலர் டே 2027 வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டின் பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உலகமே என்ன பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷத்தை மறைச்சு வச்சிருக்கு. அது ரொம்ப ப்ரெசியஸான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்துக்கும் இப்போ கிளைமேட் சேஞ்சினால மிகப்பெரிய ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொக்கிஷம் என்ன, அந்த ஆபத்து என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆபத்து சொல்றியேஷா, அந்த ஆபத்துக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் 2 பேர் கத்தி கத்தி இதுக்கான தீர்வு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தீர்வு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும் இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. 2025 பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல புக்கை உங்களுக்கு சொல்கிறேன். How to motivate yourself அப்படின்ற புக்கு முடிஞ்சால் வாங்கி படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா Kuku FM தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. கண்டிப்பாக லைஃப் சேஞ்சிங் புக்காக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்பை கிரியேட் பண்ணுற புக்காக இருக்கும். Kuku FMல இது மட்டும் இல்லாமல் 5000க்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரியை நீங்கள் தமிழில் கேட்கலாம். மொதல் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே கேட்கலாம். 1 வீக்குக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. 1 வீக்குக்கு அப்புறம் 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்து போட்டுருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிரும். Kuku FM ஆப்பினுடைய லிங்க் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்பை உங்கள் லைஃப்பில் கிரியேட் பண்ணிக்கோங்க. இந்த உலக அழிவு நாள் அப்படின்ற சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த விதை வங்கிகளை பற்றி சொல்லிடுறேன். அப்போ தான் இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரியும். ஒரு பூகம்பம் வருது, ஒரு நிலநடுக்கம் வருது, ஒரு வெள்ளம் வருது, ஒரு பேரிடர் வருது, கொரோனா வருது அப்படின்னா நம்ம மைண்டு ஃபஸ்ட்டு யோசிக்கிறது என்ன அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதான் வந்து யோசிப்போம். அப்போ இந்தியாவும் என்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய அணு உலைகள் இருக்குது, ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீரில் ஒரு பகுதியில், லடாக்கில் ஒரு பகுதியில், டெல்லியில் ஒரு பகுதியில் விதை வங்கிகளை உருவாக்க ஆரம்பித்தாங்க. இந்த விதை வங்கியில் என்ன பண்ணப்படும் அப்படின்னா முக்கியமான இப்போ கோதுமை, அரிசி, அப்படி இந்த மாதிரி பேசிக்காக இருக்கும்ல சோளம், இந்த மாதிரியான விதைகளை இந்த விதை வங்கிகளில் பாதுகாப்பாக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அது இந்தியாவில் மட்டும் வச்சா வந்து பத்தாது. ஒருவேளை இந்தியா ஃபுல்லாக ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அப்போ இன்னொரு காமன் பாயிண்ட் அப்படின்றது ஒரு இடம் இருக்கணும். அந்த இடத்துல விதை வங்கி அப்படின்றத ஒரு உருவாக்கணும். அப்போ இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் போது 2008 ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம்தான் ஆர்டிக் விதை வங்கி. இந்த ஆர்டிக் விதை வங்கி அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பிரதேசத்தில் நார்வேக்கு பக்கத்தில் இருக்குது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 130 அடி உயரத்தில் ஒரு மலைப்பகுதி இருக்குது. அந்த மலைப்பகுதியில் 400 அடி ஆழத்தில் இந்த உலக விதை வங்கியை வந்து உருவாக்கியிருக்காங்க. உலகத்தில் எத்தனையோ பகுதிகள் இருக்கும்போது ஏன் sha இந்த ஆர்டிக் பகுதியை செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பவர் கட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஆர்டிக் பிரதேசம் அப்படின்றது தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் காமனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் 2008 ஆரம்பித்து இப்போ 26 வருடத்தில் ஒரு 11 மில்லியன் மரபணு விதைகள் எல்லாத்தையும் வந்து அங்கே சூப்பராக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதனுடைய முக்கியத்துவம் இன்னும் உலகத்துக்கு ஒரு அலாமிங்காக எப்போ வந்து புரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2015 சிரியாவில் ஒரு வார் ஏற்பட்டுச்சு. அந்த வார் ஏற்படும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவினுடைய விதை வங்கி இருந்த பகுதி நாசமாச்சு. அப்போ அவங்க பேசிக்கான விதைக்கு எங்கே போவாங்க, உயிர் நாடிக்கு எங்கே போவாங்க? அப்போ என்ன பண்ணாங்க, இந்த ஆர்டிக் உலக விதை வங்கி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய உதவியை நாடினாங்க. நாடி பயிரெல்லாம் உருவாக்கி அதுக்கப்புறம் பிரச்சனை பேசிக்கான ரொம்ப அடித்தளமான பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மூல விதைகளெல்லாம் அவங்க பேசிக்காக உருவாக்கி மறுபடியும் உலக விதை வங்கிக்குள்ளே இப்போ வச்சுட்டாங்க. அப்போ சிரியாவுக்கு இது மிக முக்கியமான ஒரு உதவியாக இருந்தது. இதனுடைய முக்கியத்துவம் உலகம் புரிய ஆரம்பிச்சு லாஸ்ட் 11 வருஷத்தில் மட்டும் 11 மில்லியன் விதைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த டூம்ஸ்டே வாலெட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. யாருக்கு வேணா எப்போ வேணா என்ன பிரச்சனை வேணா வரலாம். என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 30 நாடுகளில் உலக அளவில் 450 அணு உலைகள் இருக்கிறது. இந்த அணு உலைகள் என்னைக்காவது பாதிப்பு ஏற்படும் போது, ஏதாவது ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்படும் போதும் இந்த உலக வங்கிக்கிட்ட நம்ம விதை வங்கிக்கிட்ட நம்ம வந்து இந்த விதைகளை வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா காசு பணத்தை சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ இதனுடைய உதவியை நாடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்துக்கு எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பயோவார் அப்படின்றது கொரோனாக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப பயமுறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த பயோவாரின் மூலமாகவும் மிகப்பெரிய பஞ்சம்ன்றது ஏற்படும். ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே அனுப்புறது அப்படின்றத தாண்டி எல்லா நாடுகளும் என்ன பண்ணுறாங்கன்னா லேபில் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ரிசர்ச் பண்ணும்போது ஏதாவது ஒரு கொடூர வைரஸ் எஸ்கேப் ஆயிருச்சு அப்படின்னா அதற்காகவும் பயப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் 2017 லேபில் இருந்து ஒரு 323 கொடூரமான வைரஸ் வந்து மிஸ் ஆயிருச்சுன்றாங்க. அது 2017 மிஸ் ஆயிருக்கு. அது எப்போ வந்து சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சாங்கன்னா ஆடிட்டிங்னு வைப்பாங்க லேபுக்கு. அப்படி ஆடிட்டிங்னு வைக்கும் போது 2019 தான் இதை ஃபைண்ட் அவுட்டே பண்ணியிருக்காங்க. என்னப்பா 323 கொடூர வகையான வைரஸ் வந்து எஸ்கேப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் 2023 தான் உலக அளவில் அனௌன்ஸே பண்ணாங்க. இப்படி வந்து எங்கள் லேப்ல இருந்து ஒரு 323 வகையான கொடூர வைரஸ் வந்து காணா போச்சுன்றது. அப்போ சயின்டிஸ்ட்டுக்கே வந்து காணா போன விஷயம் தெரியறதுக்கே ஒரு 2 வருஷம் ஆகுது. எல்லா நாடுகள்லையும் லேபில் அவங்கவுங்க சீக்ரெட்டாக இந்த மாதிரி கொடூர வைரஸ்களெல்லாம் வச்சு ரிசர்ச் அப்படின்றது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு மருந்துகள் கண்டுபிடிக்கிறதுக்கு, உலகத்தில் வந்து ஏதாவது ஒரு பயோவாரை கிரியேட் பண்ணுறதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசனுக்காக இதை பண்ணுறாங்க. இதை தடுக்கவே முடியாது. அப்போ இதன் மூலியமாக பஞ்சம் ஏற்பட்டாலோ, இல்லை நிலநடுக்கம், பூகம்பம் இந்த மாதிரியான விஷயங்களால் பஞ்சம் ஏற்பட்டாலோ, போரின் மூலமாக பஞ்சம் ஏற்பட்டாலோ இந்த உலக விதை வங்கியை நீங்கள் நாடலாம். அப்போ எல்லாரும் இதை வந்து கொடுங்க, உங்களுடைய விதைகளை, முக்கியமான மூல விதைகளை இங்கே பாதுகாப்பாக வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா வந்து இந்தியாவில் விதை வங்கிகளை வச்சுருந்தாலும் இன்னொரு சேஃப்டிக்கு நம்ம பேக்கப் வந்து எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக்கப்பாக ஒரு ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வைக்கிற மாதிரி உலக விதை வங்கியில் எடுத்து வந்து வச்சுருக்காங்க. இப்போது 26 வருடமாக உருவாக்கி வச்சிருக்கிற அந்த ஆர்டிக் பகுதியின் விதை வங்கிக்கு கூட இந்த கிளைமேட் சேஞ்சின் காரணமாக பிரச்சனை வரலாம், அதுதான் பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ வருஷமாக இதை சொல்லாமல் இப்போ ஏன்பா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆர்டிக் வடதுருவம் அப்படின்றத நீங்கள் ஸ்கூலில் வந்து படிச்சிருப்பீங்க, அண்டார்டிக் கண்டம் அப்படின்றதையும் நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, அது தென் துருவத்தில் இருக்குது. இந்த ரெண்டு பனிப்பகுதிகளும் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த பனிப்பாறைகள் ரொம்ப காரணமாக இருக்குது. என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபுல்லாக வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, அது பெரிய நிலப்பரப்பில் இருக்குது அந்த பனிப்பாறைகள். அது என்ன பண்ணும்னா, வெயில் வரும்போது அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது உலக அளவில் வந்து இந்த வெப்பநிலை அப்படின்றது ஒரு சமநிலையாக இருக்கிறதுக்கு இந்த ஆர்டிக் அண்டார்டிக் அப்படின்றது மிக முக்கியமான காரணம். இந்த ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இந்த பேசிக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆர்டிக் பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆர்டிக் பகுதி அப்படின்றது வெயில் டைமில் என்ன பண்ணும் அப்படின்னா உருகும், பனி டைமில் பனிக்கட்டியாக வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு 46 வருடமாக இந்த ஆர்டிக் பகுதியை சேட்டலைட் மூலியமாக, ஃபோட்டோஸ் மூலியமாக, வீடியோஸ் மூலியமாக இந்த ரிசர்ச் அப்படின்றது போயிட்டே தான் இருக்குது. அப்படி ரிசர்ச் போயிட்டே இருக்கும்போது எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த ஐஸ் ஃப்ரீ டேன்னு ஒரு டே இருக்குது, அந்த டே வந்து 2050 வரும் இல்லை 60 வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ சயின்டிஸ்ட் அலெக்சாண்ட்ரா ஜான் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலநிலைகளை பற்றிலாம் நிறைய வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2027 இந்த ஐஸ் ஃப்ரீ டே அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஐஸ் ஃப்ரீ டேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சம்மர் டைம்ல ஆர்டிக்ல எவ்வளோ பனிப்பாறைகள் இருக்கு அப்படின்றத வந்து கணக்கிடுவாங்க. அப்படி கணக்கிடும் போது 1992 வரைக்கும் எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரௌண்ட் 6.85 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் இருந்திருக்கு. அதாவது இந்தியாவினுடைய நிலப்பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலப்பரப்புக்கு 3 மடங்கு அதிகமாக இருந்திருக்கு 1992 வரைக்கும். வெயில் அடிக்கும், உருகும், உருகுனாலும் பனிப்பாறைகள் அப்படின்றது இருக்கும். அது என்ன பண்ணும், வெயிலை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி இந்த வெப்பநிலையை சமநிலைப்படுத்துறதுல முக்கிய பங்கு வந்து ஆற்றும். அப்படி ஆற்றுன அந்த பனிப்பாறைகள் 2027 1 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் அடிச்சுட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சம்மர் டைமில் 1 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறது அப்படின்றது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டேல வரும்போது அதை ஐஸ் ஃப்ரீ டேன்னு சொல்கிறாங்க. அது வந்து உலகத்துக்கே மிகப்பெரிய அலாம். அப்படி வந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மழை அப்படின்றது தொடர்ச்சியாக நிறைய மழை பெய்யும். ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்யும். புயல் வந்து இஷ்டத்துக்கு அடியும்.
வெயில் வந்து காட்டு காட்டுன்னு காட்டும். இதை வந்து எப்போ எதிர்பார்த்தாங்க அப்படின்னா 2050-60 வரும்னு எதிர்பார்க்கும் போது இந்த ஐஸ் ஃப்ரீ டே அப்படின்றது 2027 வர வாய்ப்புகள் இருக்குது, இல்லை 2030க்குள்ளே வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காலநிலைகள் டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகும் போது உலக அளவில் இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து மிகப்பெரிய பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த உலக விதை வங்கிக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதற்கும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உலக அழிவு நாள் அப்படின்றது இந்த பூமிக்கே ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை தூக்கி போடுற நாள் மட்டும் கிடையாது. இந்த ஐஸ் ஃப்ரீ டேனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடல் நீர் மற்றும் அதீத அளவு வந்து அதிகமாகும், உயரம் அதிகமாகும், காலநிலை மாற்றம் டிராஸ்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஐஸ் ஃப்ரீ டேவும் ஒரு டேஞ்சரான ஒரு டே தான். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த ஐஸ் ஃப்ரீ டே அப்படின்ற அந்த நாளை, பர்டிகுலரான நாளை நம்ம சாதாரணமாக கடந்து விட முடியாது. சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு அலாமை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாள், அது வரக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்ற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான சொல்யூஷன் என்ன? நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கடந்த சில வருடங்களாக 3 மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்யுது, 10 நாள் பெய்ய வேண்டிய மழை ஒரேடியாக வந்து பெய்யுது. வெயில் அப்படின்றது இருக்க இருக்க உஷ்ணம் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்குது. எப்பா விழுப்புரத்தில் இப்படி ஒரு மழையை பார்த்ததில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, துபாயில் இப்படி ஒரு மழையை பார்த்ததில்லப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் தீர்வு நம்ம உலக அளவில் யோசிக்காமல் தமிழ்நாடு அளவில் ஃபஸ்ட்டு யோசிப்போம். இதை தான் வந்து கலாம் ஐயா அவர்களும் நம்மாழ்வாரும் சொன்னாங்க. தயவு செய்து கிரீன் பெல்ட்டை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடித்து சொல்லிக்கிட்டார். ஒவ்வொரு புத்தகத்திலையும் சொன்னார், ஒவ்வொரு மேடைகளையும் சொன்னார். நம்மாழ்வார் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வெயில் நேரத்தில் பூமியில் தண்ணியை தேடாதீங்க, வானத்தில் தேடுங்கன்னு சொன்னார். இப்போ நீங்கள் கிரீன் பெல்ட்டை உருவாக்குறது அப்படின்றது அவங்க என்ன ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கும் நடுவில் இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஏகப்பட்ட கேப் இருக்குது. அங்கே வந்து தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணக்கூடிய மரங்களை உருவாக்கி கிரீன் பெல்ட்டை உருவாக்குங்க. அதிலிருந்து நம்ம கனி பெறணுன்ற அவசியம் கிடையாது. புயல் வரும்போது, பேரழிவு ஏற்படும் போது அது எல்லாமே நம்மளை வந்து ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி நம்மளை பாதுகாக்கும். இந்த வெயில் அடிக்கும் போது உஷ்ணத்துல இருந்து நம்மளை வந்து குளிர்ச்சியின் மூலமாகவும் காற்றின் மூலியமாகவும் நம்ம பாதுகாக்கும். தயவு செய்து அதை பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேடைகளையும் நம்மாழ்வார் வந்து சொன்னாங்க. கலாம் என்ன சொன்னார்னா, 2020 இந்தியா வல்லரசு அப்படின்றது ஒரு பக்கம் ஏவுகணையை விடுவோம், சயின்ஸில் வேற லெவல் வருவோம், சூப்பர் தான். ஆனால் அதே நேரத்தில் பசுமை இந்தியா அப்படின்றது முக்கியம். ஒவ்வொரு நிறுவனமும் 1 கோடி மரங்களை இந்தியாவில் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு கலாம் ஐயா அவர்கள் அவங்களுக்கு எங்கெல்லாம் தோணுதோ, எங்கெல்லாம் போய் பேச முடியுதோ அங்கெல்லாம் வந்து பேசினாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2004 நோபல் பரிசு மேடையில் ஒருத்தவங்களுக்கு நோபல் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. யாருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, வங்காரி மாத்தாய் அப்படின்றவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த வங்காரி மாத்தாய் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, 5 கோடி மரங்களை நட்டவங்க. அந்த 5 கோடி மரங்களை நட்ட இவங்களுக்கு ஏன் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு தர்றீங்க? அவங்களுக்கு என்ன பண்ணணும், சுற்றுச்சூழலுக்கான நோபல் பரிசு தான் வந்து தரணும்ல, ஏன் வந்து அமெரிக்கான நோபல் பரிசு தர்றீங்க அப்படின்னு சொல்லும் போது 5 கோடி மரங்களை நட்டதுக்காக இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர்றோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரோசிமா நாகசாகியில் ஒரு வெடிகுண்டு வெடிச்சது பார்த்தீங்களா, அப்படி வெடிக்கும் போது உருவாக்கக்கூடிய வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரியான ஒரு வெப்பத்தை தினம் தினம் அதை விட பல மடங்கு வெப்பத்தை தினம் தினம் கடல் வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. வெப்பநிலை அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கு. இயற்கையை பாதுகாக்கிறது அப்படின்றது தான் உண்மையான அமைதி. அப்போ என்ன பண்ணணும்? அந்த போர்னால உருவாகக்கூடிய உஷ்ணத்தை விட இந்த மரங்கள்னால இழுக்கக்கூடிய உஷ்ணம் அதிகமாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு தான் கொடுப்போம் அமைதிக்கான இது, இவங்களுக்கு தான் கொடுப்போம் அமைதிக்கான ஒரு நோபல் பரிசை இவங்களுக்கு கொடுக்கும்போது தான் இந்த கிரீன் பெல்ட் அப்படின்ற கான்செப்ட் வந்து உலக அளவில் பரவும் அப்படின்றதுக்காக நோபல் பரிசு மேடையில் 2004 வங்காரி மாத்தாய்க்கு வந்து இதை கொடுத்தாங்க. இந்த கிரீன் பெல்ட் அப்படின்ற கான்செப்டை ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி உருவாக்கிட்டு இருக்கும்போது இதற்கான ஒரே சொல்யூஷன் தமிழ்நாட்டில் கிரீன் பெல்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டை உருவாக்குறது மட்டுமே மட்டுமே அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.